விஷயம் எனக்கு அதை கேட்ட உடனே, அதை பார்த்த உடனே எனக்கு உண்மையில ஒரு கவலையாக போயிட்டு. நான் ரோஷானி எனக்கு தான் எனக்கு கவலையாக கிடக்கு.
ஏ நெஞ்சுக்குள்ள குத்துதுன்றீங்களா? இன்னும் எனக்கு உங்களோட வயதுக்கு இப்படி இருக்கிறது உண்மையாகவே இது கூடாது. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கி நிற்கிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அதாவது ஜோவேலுக்கு வந்து மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்ன.
கவலைக்குரிய விஷயம் நானும் எதிர்பார்க்கல. ஆனால் திடீரென்று எதுவுமே சொல்லி கொண்டு நடக்கிற இல்லை தானே. இப்போ அந்த விதத்தில் திடீரென்று சொல்லி கொஞ்சம் கவலைக்குரிய விஷயம் எனக்கு அதை கேட்ட உடனே, அதை பார்த்த உடனே எனக்கு உண்மையில ஒரு கவலையாக போயிட்டு. நாங்களும் சில விஷயங்கள் விளையாட்டு விளையாட்டாக நாங்கள் நினைக்கிறது, அந்த விஷயத்தால் விளைவுண்டு வரைக்குள்ளதான் எங்களுக்கு அதில் ஒரு பெரிய தாக்கம் உண்டு ஏற்படும். என்ன
அது சரி, உண்மையாக தானே. நாங்களும் எதிர்பார்க்கல இந்த விஷயத்தானே.
எதிர்பார்க்கல உண்மையில். இனி நீண்டாலும் கொஞ்சம் நாங்கள்
கவனமாக இருக்கணும் என்ன. இப்படித்தான் சொல்கிறதானே அங்கே அதுக்கு அப்படி சந்தர்ப்பம் அமையாதாம என்ன. ஒரு நாள் தானே ரெண்டு நாள் தானே இருந்துட்டு எல்லாமே இதுன்றது என்ன.
அதுதான் உண்மையில். அது இப்பத்திய சூழ்நிலையை பொறுத்தவரையில் இத்தனை வயது தானண்டு இல்லை, அது எல்லாருக்குமே அது ஒரு வரக்கூடிய விஷயம் தானே.
விஷயம் அதான் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு வந்து நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஹாஸ்பிட்டல் என்ன, அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். அதில் இப்போ ஜோவேலுக்கும் வந்து கனநாளாக வந்து உடம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்தது. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை இருக்குது தானே, இந்த தோல் மூட்டு எல்லாம் கை எல்லாம் தூக்க இல்லாத ஒரு நிலை.
இந்த தோல்
அதோட நெஞ்சுக்குள்ளேயும் குத்துதுன்னு சொல்லி ஒரு கிழமை அப்படி சொல்லி கொண்டிருக்கிறாரு. அப்போ ஏன் அப்படி சொல்லுவேன்னு சொல்லி பார்த்தோம், நான் சுடுதண்ணி அதெல்லாம் குடிக்கிறது, இஞ்சி அதெல்லாம் போட்டு கொடுக்குறது. அப்படி இருந்தும் அந்த பிரச்சனை நிற்கல நான் உங்களுக்கு ஒரு கிழமை தான், ஒரு கிழமை தான்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமை கிட்ட வரும் என்ன, ஒரு கிழமை வரும். சரி நாங்களும் பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி சுடுதண்ணியெல்லாம் நானே குடிக்கிறது, சுடுதண்ணியெல்லாம் குடிக்கிறது கொஞ்சம் இதில் குறைச்சது தான்.
ம் ம்
ஆனால் அப்படி இருந்தும் கொஞ்சம் இந்த தோல் பட்டைக்குள்ள வந்து கொஞ்சம் சரியாக நோவு வலிக்கிட்டு, ஒரு வேலை செய்ய இயலாது, கை தூக்க இயலாது.
ம் ம்
அப்படின்னு சொல்லி பயங்கர வலியாக இருக்கும். அப்போ ஒரு கிழமையாக சரியான இதாக போயிட்டு, சரி என்னதான் அப்போ இருக்குன்னு சொல்லி ப்ரைவேட்டாக கொண்டு நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம் நாங்கள்.
ம்.
அதாவது ப்ரைவேட்டுன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் இல்லை, அந்த இடத்துல வந்து அந்த பிளட் மட்டும் செக் பண்ணுறது, சுகர் மற்றது கொலஸ்ட்ரால் ரெண்டும் தான் பார்ப்பினோம்.
செக் பண்ணுறது. ம்.
அதுக்கு ஒரு 1000 எடுப்பினோம். என்ன 1000 ரூபா எடுத்தது என்ன?
ஓ, 1000 ரூபா பரவாயில்லை. ஆனால் அவர் எல்லாமே பார்த்து சொல்கிறார்.
ம்
இப்போ காசும் குறைவு தானே, 1000 ரூபா தானே. 1000 ரூபா கொடுத்தா பிளட்டை கொடுத்தா அவர் எங்களுக்கு என்ன பிரச்சனையோ என்னென்ன ரிசல்ட்டு அப்படியே எங்களுக்கு அடுத்த நாளைக்கு தான்.
ம்
முதல் நாள் காலமாக போகணும். போயிட்டு கொடுத்தா அடுத்த நாள் காலமைக்கு எங்களுக்கு அந்த ரிப்போர்ட் வந்து கையில் கிடைக்கிற மாதிரி செய்கிறாரு என்ன.
ம் அப்போ இன்றைக்கு வர சொல்லி போனாங்க.
ம்.
போய் நாங்கள் ரிப்போர்ட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே எனக்கே ஒரு பெரிய ஒரு கவலையாக போயிட்டு, என்ன செய்கிறது?
ம். ம். அவர் சொன்னவர் என்ன ரிப்போர்ட்டை பார்த்து அப்போ பார்த்தீங்கன்னா இதான் அந்த ரிப்போர்ட் என்ன ஹாஸ்பிட்டலால், அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலால் கிடைச்ச அந்த ரிப்போர்ட். அப்போ அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜோவேலுக்கு கொலஸ்ட்ரால் வந்து 200 தான் சராசரி ஒரு ஆளுக்கு இருக்க வேண்டிய ஒரு அளவு 200. ஆனால் ஜோவேலுக்கு பார்த்தீங்கன்னா 255 நிற்கிது என்ன,
255.
255 நிற்கிது. அங்கால பார்த்தீங்கன்னா சுகர் இல்லாமல் எடுத்தவ சுகரும் பார்த்துருக்கிறார், சுகர் இல்லை, சுகர் 85 தான் நிற்கிது ஜோவேலுக்கு. அப்போ சொன்னார் பார்த்துட்டு 255 தான் நிற்கிது.
சுகர் இல்லை.
ஆனால் உண்மையாகவே அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னடா, உங்களோட வயதுக்கு இப்படி இருக்கிறது உண்மையாகவே இது கூடாது, கூட இருக்குன்னு சொல்லி சொன்னார். கொலஸ்ட்ரால் சரியான கூட நிற்கேண்டா 55 எக்ஸ்ட்ராவா நிற்கிதுன்னு சொல்லி.
ம்
அப்போ உங்களோட வயசுக்கு இது கூடாதுதான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லி. அப்போ ஜோவேலும் கேட்டு அப்போ என்ன செய்யணும்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டு நானும் தான் போயிருந்தேன், என்ன இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார் மெயினாக வந்து அதாவது அந்த கோதுமை சாப்பாடை வந்து குறைக்கட்டாமா, எங்களோட வந்து குரக்கன்மா மற்றது அரிசிமா அதுகளை தானே பாவிக்கட்டா, மற்ற எண்ணெய் வகைகள் வந்து அதுகளையும் சரியாக நல்லா குறைக்கட்டாம் என்ன.
ம் அதோட உங்களுக்கே தெரியும் தானே நாங்கள் எண்ணெயில் எப்படி பாவிக்கிறேன்னு சொல்லி.
ஓ உண்மைதான், நாங்கள் எண்ணெய் பாவிக்கிற உண்மையாகவே கூட.
எண்ணெய் பாவிக்கிறது கூடுதலாக நாங்கள் சமையலில் போடைக்குள்ளே வந்து கூடுதலாக எண்ணெய் எல்லாம் பாவிக்க நாங்கள்.
ம்.
இப்போ எண்ணெய் பாவிக்கல எங்களுக்கு தெரியலை. ஆனால் இனி கொஞ்சம் எண்ணெயெல்லாம் குறைக்கத்தான் வேணும் என்ன?
குறைக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த தோல் மூட்டையெல்லாம் நோதுன்னு சொல்ல அம்மா சொன்னால உங்களுக்கு ஒரு வேளை கொலஸ்ட்ராலோ தெரியாதுன்னு சொல்லி அம்மா சொன்ன. அப்போ என்ன கூட அந்த கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆட்களுக்கு தான் இந்த கை இந்த தோள்பட்டை எல்லாம் நோறுன்னு சொல்லி. அப்போ நானும் வந்து எதிர்பார்க்கல ஜோவிலுக்கு என்ன இப்போ வந்துருமோன்ற ஒரு டவுட் இருந்தது.
ம்
அப்போ அந்த ஒரு டவுட்டின் காரணமாக தான் நாங்கள் பிளட் கொடுத்து பார்த்தோம் நாங்கள் என்னவா இருக்குமென்னு சொல்லி. அப்போ நான் நினைச்சேன் என்னடா ஜோவல் இப்படி சொல்ல இப்படி எல்லாம் நோதுன்னு சொல்ல, நான் நினைச்சேன் ஒரு வேலையை செய்கிறது தானே, அப்போ ஒரு எதுவும் கை கால் உழுக்கிட்டோ தெரியாது, அதுக்காண்டி தானே அப்படி செய்யுதோன்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் இப்படி கொலஸ்ட்ரால் கூட்டித்தான் இப்படி செய்யுதுன்றது இப்போ தான் தெரியும், இப்போ டாக்டர் சொல்லித்தான் தெரியுது.
ம் அதோட அப்படி நோய்க்குள்ளே நானும் யோசிக்கலை தானே எனக்கு இப்படி வருமென்று சொல்லி நானும் யோசிக்கலை தானே, சும்மா அப்படி வேலையில எதுவும் செய்யக்குள்ள இவ்வளோ நோவுப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் யோசித்தது.
வேற பண்ண சொல்லு. ம் ம்
இப்போ மாமியும் சொன்னேன், நான் கொண்டே உண்மையில செக் பண்ணக்குள்ளே தான் தெரியுது அதுக்கு தாக்கம் கொலஸ்ட்ரால் இருக்கான்னு சொல்லி.
ம் உண்மை.
ஆனால் சுகர் இல்லை, சுகர் 85 நிற்கிது.
சுகர் என்ன சுகர் இல்லைன்னு சொல்லி சொன்னேன். சுகர் நார்மலாக தான் நிற்குது, சுகர் பிரச்சனை இல்லை. அதுக்காட்டி சுகர் பிரச்சனை இல்லை என்னோட அப்புறம் ஆக இனிப்பு குடிக்காதீங்கன்னு சொன்னவர் என்ன என்னடா இப்போ அந்த எல்லாம் சொல்லி கொண்டு இப்போ இப்படி இருக்கும், பிறகு போய் பார்த்தா கூடி இருக்கும்.
ஓ
அப்போ இதே சுகர் எல்லாம் இதே அளவோடையே இருங்கோ. ஆனால் உண்மையாகவே கொலஸ்ட்ரால்ன்ற வருத்தமும் கூடாது. அப்போ மற்ற ஜோவேலைன்னு சொன்னது கொலஸ்ட்ரால் குளுசை எழுதி தந்தவர். அந்த குளுசையை வந்து ஒவ்வொரு நாளும் இரவில் ஒரு ஒரு குளுசை பாவிக்க சரி. ஏன்னா இப்போ ஜோயலுக்கு வந்து வயசுகள் குறைவு தானே, அப்போ இரவில் 2 குளுசை போட வேணாம். இந்த 10 மில்லிகிராமில் ஒரு குளுசை நீங்கள் பாவிச்சு கொண்டு வாங்க. ஒரு 2 மாதம் அப்படி பாவிச்சுட்டு வாங்க. பாவிச்சுட்டு நீங்கள் சாப்பாடையும் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு சரியா அப்படியே குறைஞ்சிடும். நீங்கள் அப்புறம் 2 மாதம் செக் பண்ணி பாருங்கன்றும் சொல்லியிருந்தார் என்ன.
2 மாதத்தில் திரும்ப வாங்கன்னு சொன்னது. சாப்பாடை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுட்டு நீங்கள் 2 மாதத்தில் வாங்க, இன்னொருக்கா எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
ம் ம் மற்ற சாப்பாடு வந்து இந்த மரக்கறி சாப்பாடு சாப்பிடணும். அந்த இலவைகள் அதுகள் சாப்பிட்டா நல்ல முறை சாப்பாடுகளோட அதுகள் சாப்பிட்றது நல்ல சொல்லி சொல்லியிருந்தார்.
அதோட நாங்களும் அந்த இல வகைகள் சாப்பாடுகள் எடுக்கிறது குறைவு தானே, கூடுதலாக அதை எடுத்தால் நல்ல.
குறைவு உண்மைதான்.
ஆனால் பின்னுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், பின்னுக்கே முருங்கை மரம் நிற்கிது.
ம் ஓ
ஆ இடைக்கிட நாங்கள் செய்கிற நாங்கள், ஆனால் இன்னி கொஞ்சம் முருங்கைக்கீரையை கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடணும்.
ஆனால் உங்களுக்காக இன்னைக்கு அம்மா முருங்கைக்கீரை செய்தவா, மதியம் சாப்பாடு செய்து ஒன்றா இருக்கிற அம்மா.
ஆ நல்லா போயிட்டு அப்போ.
நல்லா அதுதான் பயமாவும் இல்லை இருக்கு. அதோட என்ன அதோட உங்களுக்கு நெஞ்சுக்குள்ளேயும் குத்துதுன்றீங்களா?
ஆனால்
அதான் இன்னும் எனக்கு பயமா கிடக்கு. நெஞ்சு குத்துட்டா பயமா இல்லை இருக்குங்க வேறு.
பின்ன அடைப்பு கிடைப்போ தெரியல. இப்போ ஆ ஊட்டா அடைப்புகள் எல்லாம் வருது, புதுசு புதுசாக எல்லாம் வருத்தங்கள் வருது, வயசுகளும் குறைவாக இருக்கு.
அது உண்மையாதான். அட ம்
என்ன ருஷானி எனக்கு தான் எனக்கு கவலையாகிறாக்கு.
ஏ வாழை பாரு.
இல்லை தைச்செல்லாம் வருத்தமாட்டு சொல்லி நான் படுத்தேன்னு சொன்னால் ருஷானி தானே கிடைச்சேன்.
ம் அடா அலைஞ்சு திரியணும்.
ஹாஸ்பிட்டலில் ஒன்றே வச்சிருந்தாங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்காக அலைஞ்சு திரியணும்.
அது சரி உண்மைதான். ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னமே ஏற்கனவே இப்போ கொண்டு போய் நாங்கள் இப்போ போய் பார்த்தா நல்லா போயிட்டு.
ம்
ஏன்னா நாங்கள் இன்னும் அந்த ஒரு மாதம் போய் பார்த்துருந்தோம்னா ஜோருக்கு இன்னும் கூடியிருக்கோம். ஏன்னா நாங்கள் சாப்பாடும் கண்ட்ரோல் பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ நாங்கள் இன்றைக்கு உடனே ஒரு கிழமையாலே டக்குன்னு போய் பிளட் எடுத்து கொடுத்து பார்த்தபடியாக எங்களுக்கான ரிசல்ட் தெரிஞ்சு நாங்கள் இனிமேலும் அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பாக நாங்கள் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் மட்டும் இல்லாமல் வீட்டை எல்லாருமே அந்த சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறது நல்லா. ஏன்னா உங்களுக்கு இந்த வயசுல எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னால் அப்போ அம்மாங்கள அம்மா அப்பா எல்லாம் இருக்கணும், அவைகளுக்கும் பயந்தானே என்ன.
ம் நாங்கள் மெயினாக வந்து நாங்கள் அந்த எண்ணெய் பாவிக்கிற கொஞ்சம் குறைச்சா சரி, நாங்களும் சொல்கிறோம் நாங்கள்லானே அது பாவிப்போம், அப்புறம் வார நேரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு பிறகுதான் உண்மையிலே ஒரு அம்மாவே எங்களுக்கு கொமெண்ட் பண்ணியிருந்த எண்ணெயை குறைங்க வெள்ளம் வருமுன் அணை கட்டுமோன்னு சொல்லி ஞாபகம் இருக்கு.
ம் அது தெரியுது என்ன அணைகாட்டு போட சொல்லி அந்த சவுக்கங்காட்டு வீடியோல போட்டிருந்தவ அம்மா சொல்லியிருந்தா.
வீடியோவில் கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் சொல்லியிருந்தேன். உண்மைதான்.
ஆனா அவ சொல்றது இப்ப தமிழங்கு தானே கடவுளே.
இப்போ நாங்களும் இனி கொஞ்சம் எண்ணெயில் குறைச்சி கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் தான் நல்லா.
ம் அது சரியா.
எனக்கண்டு இல்லை, உங்க எல்லாருக்குமே நல்லது தானே.
எல்லாருக்குமே பொதுவா இப்ப அப்படித்தானே, வயது இல்லைன்னு இல்லாம தானே இப்ப எல்லாரும் வருத்தங்களும் வருது.
ம் உண்மையில திடீரெண்டு அதான் ரிசல்ட்டை பார்த்தோன்னா எனக்கு விசராகிட்டு, என்னடாப்பா அதுக்கிடையில எப்படி வந்துட்டான்னு சொல்லி எதிர்பார்க்கல.
ம் ம் ஆனா உங்களுக்கு சுகர் இல்லை தானே?
சுகர் இல்லை இப்போ இல்லை, நீ போ போ என்ன கட்டங்களில் வருதோ அது தெரியும்.
அதுதான். ம் சரி, எல்லாம் எங்கட கையில தானே இருக்கேனே.
ம்
இனிமே மற்றது என்னடா ஜோவில சொன்னது என்னடா, சாப்பிட்ற டைம்ல கட்டாயம் சாப்பிட்ட பிறகு சுடு தண்ணி குடிக்க சொல்லி என்ன கட்டாயம் சுடு தண்ணி குடிக்கடா.
ம்
தண்ணி குடிக்கிறத விட முதலாவது சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் சுடு தண்ணியை குடிங்கன்னு சொல்லி, என்ன சுடு தண்ணி குடிக்கிற நல்லம்மன்னு சொல்லி, கொலஸ்ட்ரால் குடிக்கும் கட்டாயம் குடிங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
நாங்கள் ரோஜானி அந்த வெந்தய தண்ணியும் குடித்தேன்,
ஓ அதுவும் குடிக்கிறேன். அதை நான் ஃபோனுவெல்லாம் பார்த்துக்கிறேன். சீரகம் வெந்தயம் எல்லாம் ஊற விட்டு அவிச்சு குடிக்கிறேன்.
அதை அவிச்சு குடிக்கிறேன்.
ஆனால் உங்களுக்கு நீ கட்டாயம் தருவேன் நான் இனிமே.
தாங்க நான் குடிப்பேன்.
ம்
என்ன சரி, இனிப்போ கசப்போ புளிப்போண்டாலும் குடிக்கத்தானே வேணும்.
குடிக்கத்தான் வேணுமா இனி உங்களுக்கு?
அப்போ நான் இண்டையிலேருந்து அந்த சீரக தண்ணியோட குடிப்போம்.
அது குடிங்க உண்மையாக தான் நல்ல.
என்ன
அது எல்லாத்துக்கும் அது வந்து பொதுவாக குடிக்கிற ஒரு விஷயம். அந்த சீரகம் அங்கால சீரகம் வெந்தயமும் என்ன அது ஊற வச்சு காலையில் அதை அவிச்சு குடித்தா அது நல்லா சுகருக்கு நல்ல, கொலஸ்ட்ரால் அதுகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா பொதுவாக அது குடிக்கிற ஒரு விஷயம்தான்.
ம் வெந்தயமா?
அப்போ இனிமே அதையும் உங்களுக்கு நான் இனிமே தருவேன்.
ம்
என்ன
தாங்க நல்லா நான் குடிப்பேன். அது என்ன இரவுல குடிக்கிறது?
இரவுல இல்லை, காலமேல காலமேல வறுமத்தில் குடிக்கணும். தேத்தண்ணி குடிக்கும் முன்னம் தேத்தண்ணியோ பிளேண்டியோ டீயோ குடிக்கும் முன்னம் அதை குடிக்கணுமா வெறுமத்தில். வெறுமத்தில் பின்ன என்ன உங்களுக்கு டீ தந்து சாப்பாடு தந்து தர்றதா நான் உங்களுக்கு?
காலமாக குடிக்கிறேன்டா மிஸ் இல்லை.
அப்படி இல்லை,
இரவண்டா அவர்களை சாப்பிட்டதுக்கு பிறகு குடிக்கலாம். ஆனால் காலமைன்னு சொல்லிக்குள்ள
சரி காலமாக தான் தர குடிக்கணும்.
ஆ
நீங்கள் இனிமேல் உங்களோட உடம்ப நீங்கள் தான் பாதுகாக்கணும்.
உண்மைதான்.
இப்படி விளையாட்டுத்தனமாக இருந்தீங்கன்னா பங்காடாக்கு காலம் இப்போ ப்ரெஷர்கள் அது இதுகள் வேற வலிக்கிட்டு கை காலை எடுத்துட்டு வீட்டை கிடக்க வேண்டியதான்.
ம்
நாங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஏதோ கடவுள்கிட்ட கிருபையா இந்த போய் பார்த்தபடியாக எங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் மூலங்கி நாங்கள் இனிமேலும் வந்து பாதுகாப்பாக இருக்கலாம். என்ன அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு பழக்க வழக்கங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம்.
ம் வேலைக்கு பார்த்தது நல்லா போச்சு.
நல்லா போயிட்டு உண்மை
அதை நான் மாட்டன் வேணாம் வேண்டாம் ரோசானி விடையில சரி வாங்க போவோம் போவோம்னு சொல்லி தான் கொண்டே காட்டினதை கட்டாயப்படுத்தி.
நான் தான் முடியல. ஆள் தான் மாட்டேன்டாரு.
நான் என்ன சும்மா இப்படித்தான் நோவும் வேலையில் செய்கிறது தானே, போக்குல சரியாக வந்துருமென்னு சொல்லி சித்தாலை பேயெல்லாம் போட்டு தேய்ச்சது.
ஓ சித்தால இப்போ தைலமெல்லாம் போட்டு அதான் சரியே வரையில என்ன.
சித்தாலை பேயெல்லாம் போட்டு தைலமெல்லாம் போட்டு தேய்ச்சது. சரியாக வருமென்று பார்த்தேன்னா கடைசியாக வரையில.
ம்
அதான் பிடிவாதமாக ஆள் இழுத்து கொண்டு போயிட்டு கொண்டே செக் பண்ணி பார்ப்போம்னு. ஆனால் உண்மையில் பார்த்தபடியாக நல்லா போயிட்டு இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிட்டு இனி அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் நாங்கள் நாங்கள் என்ன பாவிக்கிறோம்.
ம் கவனமாக இருப்போம் என்ன.
நீங்கள் இப்போ வயசு இல்லைக்கண்டு வயசுக்கண்டு சொல்லி எந்த வருத்தமே வாரதில்லை. இப்போ பார்க்க தெரியுதானே உங்களுக்கு?
ம்
இப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இருந்து கொள்ளணும், நீங்களும் இருந்து கொள்ளுங்கோ.
அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமோ.
அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.